ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலே கூட கர்த்தர் நம்மை சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கூடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாக ஒரு வார்த்தை தானியேல் எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். ராஜாவின் கட்டளை கடுமையாக இருந்தபடியினாலும் சூளை மிகவும் சூடாக்கப்பட்டிருந்தபடியினாலும் அக்னி ஜுவாலையானது சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை தூக்கி கொண்டு போன புருஷரை கொன்று போட்டது. சாத்ராக் மேஷாக்கை ஏழு மடங்கு சூடேற்றப்பட்ட அக்னியில போடும்படியாக தூக்கிக்கிட்டு போனவங்களை அந்த அக்கினி கொன்று போட்டது. அப்போ தூக்கிக்கிட்டு போனவங்களே கொன்று போட்டிருக்கும் போது அப்போ சாத்ராக் மேஷாக்கினுடைய நிலைமை என்ன இருக்கும்? ஒரு பாதிப்பும் வரலை. அல்லேலூயா. ஒரு பாதிப்பும் வரலை. அவருடைய முடி கூட கருகி போகலை. ஆனால் தூக்கி போட்டுட்டாங்க, உள்ளே விழுந்துட்டாங்க மூணு பேரும். என் அன்பு தெய்வ பிள்ளையே, உள்ளே போனவங்க சுகமாக இருக்கிறாங்க. ஆனால் தூக்கிக்கிட்டு போய் போடுறதுக்கு போனாங்க பார்த்தியா, அவங்க செத்து போனாங்க. அல்லேலூயா. இன்றைக்கு கூட உன்னை இப்படிப்பட்ட ஒரு கொடுமையில் அகப்படும்படியா தள்ளப்பட்ட மக்களுக்கு நேரிட போகிற காரியம் என்னன்னா, என் அன்பு தெய்வ பிள்ளையே, இந்த மூன்று பேரை தூக்கிக்கிட்டு போனார்களே, அவர்களுக்கு உண்டான காரியம்தான் அவர்களுக்கு உண்டாயிருக்கும். கொன்று போட்டாராம், சாகடித்தாராம். ராஜாவினுடைய கட்டளையின் கடுமையான கட்டளையின்படியாக. என் அன்பு தேவ பிள்ளை, இன்றைக்கு உனக்கு விரோதமாக கடுமையான காரியங்கள் இருக்கலாம். அது நிமித்தம் உன்னை நெருக்கலாம். பல விதத்தில் நீ நெருக்கப்பட்டிருக்கலாம். தேவ சமூகத்துக்குள்ள இன்றைக்கு அழுது கொண்டிருக்கலாம். ஐயோ ஏன் ஆண்டவரே இந்த வேதனை என்று சொல்லி நீ துக்கித்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, அந்த மூன்று பேர்களோடு கூட நாலாவது நபராக நான் இருந்தேன். இன்னைக்கு அவர்களோடு கூட இருந்த தேவன் தான் உன் கூடவும் இந்த அக்னி போன்ற பிரச்சனைகளுக்கு மத்தியிலே, நெருக்கங்களுக்கு மத்தியிலே நான் கூட இருக்கிறேன்னு சொல்றார். பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. தீயையும் தண்ணீரையும் கடந்த பின்புதான் செழிப்பு வரும். இது கடந்து போகிற காலம், முடிவு வருகிறது, முடிவு வருகிறது. ஏதோ நீ மாத்திரம் அக்னியில வெந்துகிட்டு இருக்கிற, இந்த பிரச்சனையில போராடிக்கிட்டு இருக்கிற அப்படி என்பது அல்ல. அதுக்கு நடுவில் உன் கூட ஆண்டவராகிய கர்த்தர் கூட இருக்கிறார். அல்லேலூயா. சந்தோஷமா இருங்க.
சந்தோஷமா இருங்க. எந்த ராஜா என் அன்பு தேவ பிள்ளையை கட்டளையை கொடுத்தானோ அதே ராஜா வாழ்த்தும்படியாக கிரியை செய்ய வல்லவராய் இருந்த தேவன் உன் வாழ்க்கையில எந்த பிரச்சனை உன்னை போராட்டத்துக்குள்ள தள்ளினதோ அந்த போராட்டமே உன் வாழ்க்கையில ஜெயமாய் மாறும். அல்லேலூயா. ஜெய கிறிஸ்துவும் கூட இருக்கிறார். போராட பலன் இல்லாதபடிக்கு நீ அழுதுகிட்டு இருக்கலாம். ம் ஒண்ணுமே முடியல, என்னால என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி நீ திக்குமுக்காடிட்டு இருக்கலாம். பல விதத்துல தலையை பிச்சுக்கிட்டு போயிட்டு நிலைமை உனக்கு உருவாகி கொண்டே இருந்து கொண்டிருக்கலாம். ஆனா இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, தீர்க்க தரிசனமா சொல்லுகிறார், என் அன்பு சகோதரிகளே, கர்த்தர் இன்றைக்கு ஒரு முடிவை கர்த்தர் கொண்டு வருகிறார். என் அன்பு சகோதரர்களே, கர்த்தர் ஒரு முடிவை கர்த்தர் கொண்டு வருகிறார். உன் நடுவிலே ஆண்டவர் கூட இருந்து கொண்டிருக்கிறார், உன் கூட பேசி கொண்டிருக்கிறார். ஆகையால் உனக்கு எந்த பாதிப்பும் வராது. அவருடைய ஆடையோ அவருடைய முடியோ என் அன்பு தேவ பிள்ளை ஒரு பாதிப்பும் வரலையா. அல்லேலூயா. ஒரு பாதிப்பு வரலையா. அப்படி பாதுகாத்த தேவன். நீ ஒரு சின்ன நெருப்பு நம்ம கையில் பட்டு தீப்பெட்டி நம்ம இப்படி உரசும் போது நம்ம கையில் அந்த ஒரு பொறி பட்டுட்டாலே நம்மளால் தாங்க முடியல. அல்லேலூயா. அடுப்பாங்கரையில் நின்றுக்கிட்டு சமைப்போம். ஒரு பாத்திரத்தை, சூடான பாத்திரத்தை தவறி ஏதோ ஒரு ஞாபகம் மறதில் அதை தொட்டுட்டா நம்ம கை அப்படியே பழுத்து போயிடும். அல்லேலூயா. விரல் பழுத்து போயிடும். ஆனால் அந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ ஒரு பாதிப்பும் வரலையா. ஏன்னா கூட அப்பா இருந்தாராம். அல்லேலூயா. இன்றைக்கு நம்ம கூடவும் இருந்து கொண்டிருக்கிறார், தேவன் இருந்து கொண்டிருக்கிறார். ஆகையால் என் அன்பு தெய்வ பிள்ளையே, ஒரு பாதிப்பும் வராது. உனக்கு விரோதமாக எழும்புனானே, உன்னை தூக்கி போடும்படியா உன்னை வம்புல மாட்டி விட்டானே, உனக்கு விரோதமாக நின்று கொண்டிருக்கிறானே, உனக்கு பொய் சாட்சி, உனக்கு விரோதமாக பொய் சாட்சி சொன்னானே, அத்தனை பேரையும் கர்த்தர் கொன்று போடுவார். இது தீர்க்க தரிசனமான வார்த்தை. இது நடக்கும், இது பலிக்கும். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரே, எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திர. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோடு கூட இருந்த தெய்வம் எங்களோடு கூட இருந்து எங்களுக்கு விரோதமாய் எழும்பி வருகிறவர்களை கர்த்தர் அன்றைக்கு அவர்களுக்கு விரோதமாய் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், அவர்களை தூக்கிக்கிட்டு போனவர்களே கர்த்தர் கொன்று போட்டது அப்பா. எங்களையும் தள்ளுகிற, எங்களுக்கு விரோதமாய் நின்று கொண்டிருக்கிற எங்களையும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், பல சிக்கல்களிலே மாட்டிவிட நினைக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் கொன்று போடும்படியா நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய கரம் கூட இருக்கட்டும் சுவாமி, எங்களோடு கூட இருந்து வழி நடத்தட்டும். பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வீராக, விடுதலையோடு கூட நடத்தும். எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே அப்பா பிறந்த நாள் திருமண நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். ஆண்டவரே இந்த நாளிலும் விசேஷமாக ஆண்டவரே சபையை சேர்ந்த மகள் ஆண்டவரே தேவ கிருபையினுடைய ஆண்டவரே பிறந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிற இந்த மகளை ஆண்டவரே இந்த பிறந்த நாளிலே இந்த நாளிலே ஆண்டவரே பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் செபிக்கிறேன் அப்பா. உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் மகளோடு கூட இருக்கட்டும், ஊழியத்தோடு கூட இருக்கட்டும், அவளோட வேலை ஸ்தலத்து குடும்பத்தோடு இருக்கட்டும். பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வீராக.
ஆண்டவரே ஆசீர்வதிங்க. இந்த நாளிலே கூட ஆண்டவரே ஒவ்வொரு ஊழியர்களுக்கா, சபைகளுக்கா, சபை மக்களுக்கா ஜெபிக்கிறேன். யாரெல்லாம் வேதனை ஆண்டவரே அப்பா, யாரெல்லாம் ஆண்டவரே அப்பா ஊழியர்களை, சபையை ஆண்டவரே சபை மக்களை வேதனைப்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு முன்பாக கர்த்தர் நீர் ஆண்டவரே அப்பா எங்களோடு கூட, ஊழியர்களோடு கூட, சபை மக்களோடு கூட இருக்கிறீர் என்பதை வெளிப்படுத்தும்படியாக உம்முடைய சமூகத்துக்குள்ள ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். பெரிய காரியத்தை செய். இயேசுவின் ரத்தம் செய். இயேசு நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.